அதே போல் நல்லா பண்ணு. ஸோ இது சரியாக பண்ணலைன்னா okay you're right, but your இந்த மாதிரி ஆன்சர் இல்லாமல் இன்னொரு மாதிரி சொல்லணும், இதுதான் கரெக்டான ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும் நம்ம. ஓகேங்களா? இது வந்து ரெஸ்பான்ஸ். ஃபீட்பேக் வந்து இமீடியட்டாக கொடுக்கும்போது ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓ டீச்சர் நல்லா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் போன வாரம் ஒரு நியூயார்க்கில் ஒரு ப்ரெசென்ட் பண்ணுறப்போ அங்கே ஒரு இந்த சாந்தா குரூஸ்னு ஒரு பீச்சுக்கு போயிருந்தேன். ஸோ அந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பேரண்ட்ஸு சில்ட்ரன்ஸ் வந்து விளையா பேரண்ட்ஸ் வந்து சில்ட்ரன்ஸுக்கு ஒரு விளையாட்டு சொல்லி கொடுத்துருந்தாரு. ஓகே, அது வந்து ஒரு ஒன் டாலர் இது விளையாட்டு. ஒரு டாலர் போட்டிங்கன்னா அந்த பந்து இருக்கும், அது ஒரு இதை ஹேமரில் அடிக்கணும். அடிச்சிங்கன்னா அது போய் ஒரு இதில் ஒரு பக்கில் விழுவும். அது விழுவும் போது அந்த பையன் பார்த்தீங்கன்னா த்ரீ டைம்ஸ் ட்ரை பண்ணான். த்ரீ டைம்ஸுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. ஆனால் ஃபாதர் என்ன பண்ணார், very good you are nice அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணார் அவனை. ஓகே, ஸோ அந்த மாதிரி என்கரேஜ் பண்ணும். ஸோ இமீடியட் ரெஸ்பான்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸோடைய குவாலிட்டியும் இன்ட்ரெஸ்டையும் அதிகப்படுத்தும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா லேர்னர்ஸ் அட்வான்ஸ்மெண்ட். ஸோ இப்போ ஒரு லேர்னிங் மெட்டீரியல்ஸ் படிக்கிறாங்க, ஸோ லேர்னிங் கண்டென்ட் படிக்கிறாங்க. ஸோ அதுலேருந்து அவன் என்ன தெரிஞ்சுக்கிட்டான், அவனோட அவுட் அவுட்கம்ஸ் என்ன அப்படிங்கிறது இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸோடைய குவாலிட்டி தெரிஞ்சிடும். இப்போ ஸ்டூ உங்கள் ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலு காலேஜ்லேருந்து வெளியிலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் இமீடியட்டாக ஜாப் வாங்கிடுவாங்க. So based on the quality of the teacher. So அவங்களுக்கு அந்த சப்ஜெக்டில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. ஸோ எப்படி வந்து அந்த சப்ஜெக்டில் எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்கன்னா டீச்சர்ஸ் சொல்லக்கூடிய ஆர் டெலிவர் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸ் தான் காரணம் அதுக்கு. Okay, these are the things we look into this topic. Next, web based learners resources assignment. Okay, resources assignment next பார்ப்போம். ஸ்டூடெண்ட்ஸோடைய அப்ஜெக்டிவை மெயின்டைன் பண்ணணும். ஓகே, ஸ்டூடெண்ட்ஸ் படித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில இது பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சு படிப்பாங்க, எல்லாமே படித்து முடிச்சுட்டு என்ன படிச்சேன்னா அதுதான் நான் தேடிட்டு இருக்கேன், என்ன படிச்சேன்னு பார்த்து தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. முதல்ல அவன் அப்ஜெக்டிவ் செலக்ட் பண்ணணும். ஸோ அவனுக்கு வந்து நிறைய அப்ஜெக்டிவ் இருக்கும். ஃபர்ஸ்ட் அப்ஜெக்டிவே இந்த ரோவுக்கு நம்ம போகணும், இந்த ரோல் நம்ம எடுக்கணும், அந்த மாதிரி நிறைய சாய்ஸ் அவனுக்கு கொடுக்கணும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இன்ஜினியரிங் படிக்கணும். ஸோ ஒரு கார் ஆட்டோமொபைல் படிக்கணும். காரில் ஆட்டோமொபைலில் நிறைய பார்ட்ஸ் இருக்குது. அதில் ஒரு ஸ்பெசிஃபிக் பார்ட்ஸை பற்றி படிக்கணும்னா அதை மட்டும் படிக்கிற அளவுக்கு அந்த சாய்ஸ் கொடுத்துருக்கணும். வெறும் சும்மா வெறும் கார்னு மட்டும் கொடுத்து காரில் ஒரு டப்பா நாலு டப்பா போட்டு இது இதான் வீலு அதுதான் கிளாஸ் அந்த மாதிரி நிறைய சொல்லக்கூடாது. நிறைய ஸ்பெசிஃபிக் பார்ட்டை பற்றி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும். அதை பற்றி video இருக்கணும், ஆடியோ இருக்கணும். ஸோ நிறைய ஸ்பெசிஃபிக் கண்டென்ட்டை பற்றி சொல்லியிருக்கணும். So that is instructional objective should be most specific. அப்புறம் கண்டென்ட் அனாலிசிஸ். இப்போ சப்ஜெக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டை டெவலப் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த கண்டென்ட் வந்து அந்த டாபிக் எடுத்திருக்காங்களே that டாபிக்கு மோர் ரிலவெண்ட்டாக இருக்கணும். ஓகே, ஸோ சம்டைம் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க, டாபிக் கொடுத்துருப்பாங்க, it should not be more ரிலவெண்ட்டாக இருக்காது, ஏதோ வேறு ஏதாவது சொல்லியிருப்பாங்க. ஸோ ரிலேட்டடாக ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அது புரியாது, ஸ்டூடெண்ட்ஸுக்கு புரியாது. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா மோர் ரிலவெண்ட்டாக இருக்கணும் அது. அப்புறம் எவாலுவேஷன் of லேர்னர்ஸ், லேர்னர்ஸோட எவாலுவேஷன், அவங்களுடைய லேர்னர்ஸ் வந்து வெரைட்டியாக இருப்பாங்க. ஒரு ஸ்கூல் ஒரு காலேஜ் யூனிவர்சிட்டிஸ் பார்த்தீங்கன்னா லேர்னர்ஸ் வந்து இமீடியட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க.
பண்ணிட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஸ்கூல்லேயே பார்த்துருப்பீங்க, ஸ்கூல் ஆர் காலேஜ் யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் வந்து ஒரு மே வே ஆஃப் மெத்தடில் எடுப்பார். அது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒன்று புரியாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா இப்படி சொன்னால் நல்லா இருக்குமே, இன்னொரு எக்ஸாம்பிள் ரிலேட்டட் எக்ஸாம்பிள் சொல்லி ஒரு ஸ்டோரி சொல்லி, இப்போ மா நன்னன்லாம் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா ஆசிரியர் நன்னன்லாம் பார்த்தா சொன்னது நமக்கு ரொம்ப இன்ட்ராக்டிவாக இருக்கும், அது நேராக நம்மகிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். So that is one way of method. அது மாதிரி அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் என்ன விரும்புகிறாங்களோ, என்ன மெத்தட் விரும்புகிறாங்களோ அதை மாதிரி நம்ம ரிவைஸ் பண்ணிக்கணும். So that is we called as revising resources. Finally we conclude. First we look at uh, e-learning. This is a basic thing. It is a more widespread. இன்னைக்கு வந்து e-learning வந்து யாரும் யூஸ் பண்ணக்கூடிய யூஸ் பண்ண முடியாத இடமே கிடையாது, எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. So that we need to uh, find out the quality of sub resources. Okay, so இன்னைக்கு வந்து செல்ஃபோன் நிறைய வந்திருக்கு இல்லையா, அதே மாதிரி தான். ஸோ இன்னைக்கு ஒரு செல்ஃபோன் இருந்தால் நம்ம குவாலிட்டி பார்க்க முடியாது, இருபது செல்ஃபோன் இருக்குன்னா குவாலிட்டி பார்ப்போம். ஸோ எது வந்து பெஸ்ட்டாக இருக்குது, எது நம்ம செலக்ட் பண்ணலான்னு. அதே போல் இ லேர்னிங் மெட்டீரியல் இன்னைக்கு ஒன்று ரெண்டு கிடையாது, ஏகப்பட்ட நிறைய தௌசண்ட் கணக்கில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இ லேர்னிங் ரிசோர்ஸஸ் நிறையா இருக்கும்போது எந்த ரிசோர்ஸஸ் பெஸ்ட் ரிசோர்ஸஸ், எது மோர் அட்ராக்டிவாக இருக்குது, எது சிம்பிளிசிட்டியாக இருக்குது, இது மாதிரி நிறைய பார்க்குறோம். அதுதான் அதனால் இந்த டூல் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஆல்ரெடி we சொல்லியிருக்கேன், கிளியர் அப்ஜெக்டிவ் இருக்கணும், accessible support, simplicity, transparency and likelihood. Students விரும்பக்கூடிய லெவலில் இருக்கணும். So these are the important for training assessment, learners motivation, self regulation learning. So learners வந்து மோட்டிவேட் பண்ணக்கூடிய லெவலில் இருக்கணும். அப்புறம் செல்ஃப் ரெகுலேட்டட் லேர்னிங். இ லேர்னிங்னாலே உங்களுக்கு தெரியும், ஆக்சுவலி வந்து எல்லாம் படிச்சுட்டு அவங்களே இப்போ படிக்கிறது தான். வீட்டில் வந்து ரெகுலர் ஈவினிங் டைமில் படிப்பாங்க, இல்லை எப்போ லெசர் டைம் இப்போ படிப்பாங்க அப்போ படிப்பாங்க. ஸோ அந்த சமயத்தில் படிக்கிறதும் இது படிக்கும் போதே தூக்கம் வந்ததுன்னா அது வேஸ்ட்டு, அந்த மெட்டீரியல் வேஸ்ட்டு. ஸோ லேர்னர்ஸுடைய அவங்களே மோட்டிவேட் பண்ணணும். ஸோ நம்ம படிக்கணும், தூக்கம் வந்தாலுமே அது இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வரணும். இப்போ சன் டிவிலாம் பார்க்குறீங்க, நாடகத்தை போட்டால் சாப்பிட கூட மாட்டேங்கிறாங்க, தூங்க கூட மாட்டேங்கிறாங்க. ஏன் அந்த அளவுக்கு அதில் வந்து ஒரு இன்வால்மெண்ட், மெட்டீரியல் ரிசோர்ஸஸ் வந்து very good quality resources. So that resources like we same quality should be produce in learning material. Okay, so continuous education. அதே போல் அவங்களுடைய லேர்னிங் கொடுக்கக்கூடிய லேர்னிங் மெட்டீரியல்ஸு படிக்கிற அளவுக்கு கண்டினியூஸ் ரிசோ எஜுகேஷன் கொடுக்கணும். ஓகே, பாதி படிச்சுட்டு அது பார்த்தீங்கன்னா டிகிரியில் பாதி லெவல்லே முடிச்சுக்குவாங்க. ஏன்னா அவங்க டீச்சர்ஸோடைய ரொம்ப அவங்க நடத்துறது புரியாது, அவனுக்கு பயம் வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா பாதி லெவல்லே பாதியிலே டிகிரியை முடிச்சுட்டு ஓடி போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இல்லை நீங்கள் ரிசோர்ஸஸ் இப்போ நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணணும். இன்னைக்கு ஸ்கூலு காலேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு வெளில வந்தோன்னா படிக்கிறதுக்கும் வெளியில் வர்றதுக்கும் சம்மந்தமே இருக்காது. படித்தது ஒன்றா இருக்கும், வேலை பார்க்கறது ஒன்றா இருக்கும், நாலேஜுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஸோ அதனால் என்ன நம்ம இ லேர்னிங் மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோமோ that should be more relevant to the our job or career work. Okay, that is a knowledge improvement. People with disability and poor social background. Uh, people வந்து disability இருக்கவங்களுக்கும் poor social background உள்ளவங்களுக்கும் இது is more useful because we provide uh, various media resources. ஒரு இப்போ இங்கிலீஷில் புரியலன்னா கூட அவன் வந்து அனிமேஷனை பார்த்து புரிஞ்சுக்குவான். அனிமேஷனில் video மெட்டீரியல் இந்த மாதிரி நிறைய ரிசோர்ஸஸ் இருக்குது, அதை பார்த்து he understand. Okay, first வந்து web based learning teaching assessment சைக்கிளில் பார்த்தீங்கன்னா it's a proper guide. First அவனுக்கு வந்து ப்ராப்பர் கைட் பண்ணணும். அவனுக்கு வந்து என்ன என்ன இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, நீ எந்த ரூட்டில் போகணும், எந்த டாஸ்க் போகணும், எந்த ரூட்டில் போகணும், அதில் ஸ்பெசிஃபிக்காக எதில் போகணும் அப்படிங்கிறது ப்ராப்பர் கைட்லைன்ஸ். இப்போ நீங்கள் ஸ்கூல்ல எல்லாம் அவனுக்கு என்னன்னே தெரியாது. அப்போ வந்து அவன் ஸ்கூலில் வந்து அவனுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக என்ன இருக்குது, நீ என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ப்ராப்பராக கைட் பண்ணி அந்த ரூட்டில் கொண்டு போகணும்னா அவன் நிறைய அவனுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு சயின்டிஸ்ட்டாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அந்த மாதிரி எதுவும் நம்ம ப்ராப்பர் கைட்லைன்ஸ் பண்ணுறதில்ல. ஸோ காலேஜ் யூனிவர்சிட்டிலே பார்த்தீங்கன்னா நிறைய அவனுக்கு பர்சனல் ப்ராப்ளம் இருக்கும், அகடமிக் ப்ராப்ளம் இருக்கும், சோசியல் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இந்த ப்ராப்ளம் எல்லாமே வந்து அவனை தனியாக கூப்பிட்டு அவன் கவுன்சிலிங் பண்ணணும். என்ன ப்ராப்ளம் உனக்கு, ஓகே எப்படி போகலாம் நீனு. ஸோ இந்த மாதிரி ப்ராப்பர் கைட்லைன்ஸ் கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். இதில் அந்த மாதிரி நம்ம கொண்டு கொடுக்கணும். இதில் அதுக்கு கவுன்சிலிங் இப்போ சொன்னேன் இல்லையா, கவுன்சிலிங் நிறைய ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அவனை வந்து தனியாக கூப்பிட்டு கவுன்சிலிங் பண்ணணும். ஸோ நீ வந்து கவலைப்படாத, அவனுக்கு இங்கிலீஷ் இப்போ இங்கிலீஷ் வராது பெரிய நமக்கு வந்து ஒரு ட்ராபேக்காக இருக்குது. அவங்கெல்லாம் பார்த்தா மைண்ட் மென்டலி வந்து அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து போக்குறது அவன் தனியாக கூப்பிட்டு போக்கணும். இங்கிலீஷ் வந்து ஒரு லாங்குவேஜ் தான், அது வந்து கம்யூனிகேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, கண்டிப்பாக வந்துடும், இருபத்தாறு எழுத்து தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவனை நல்லா மோட்டிவேட் பண்ணி கவுன்சிலிங் பண்ணி கொண்டு வரணும். ஸோ இது வந்து ஒரு டெக்னிக். அப்புறம் administration and learners motivation. Administration power அட்மினிஸ்ட்ரேஷன்னா learners வந்து அறுபது பேர் இருப்பாங்க. அவங்க அறுபது பேரையும் அட்மின் பண்ணக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கணும். தென் லேர்னர்ஸ் மோட்டிவேஷன், மோட்டிவேட் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த e learning material should be there. So இதுதான் அந்த லேர்னர்ஸ் டீச்சிங் அசஸ்மெண்ட் சைக்கிள். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரி பிஹேவியர் பார்ப்போம், டீச்சர்ஸோட என்ட்ரி பிஹேவியர். செகண்ட் வந்து teaching method, learners motivation, communication with learners, response to learners and learners advancement. இது ஆல்ரெடியாக சொல்லியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் மோர் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கலாம். டீச்சர் ட்ரைனர் என்ட்ரி பிஹேவியரில் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் மேனேஜர். ஓகே, ஸோ இதில் வந்து இப்போ என்ட்ரி பிஹேவியர்னா அவங்க ஸ்டூ டீச்சர் வரும்போது உள்ளே வரும்போதே அவங்களுடைய செலக்ட் பண்ணுறோம். ஸோ இந்தந்த கேட்டகரியில் அவங்கள செலக்ட் பண்ணி வச்சுருப்போம். ஸோ இந்தந்த கேட்டகரியில் அவங்க இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு இவர் இந்த டீச்சர் தான் மோஸ்ட் சூட்டபிள்னு சொல்லி செலக்ட் பண்ணி வச்சுருவோம். அது செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க மூணு கேட்டகரியாக